ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க பலருக்கும் தெரியாத ஒரு மலை கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதோட வீடியோ தான் அது. கண்டிப்பாக நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பட்லூர் வெள்ளித்திருப்பூருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஈரோட்டிலேருந்து ஒரு 38 கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுங்களேன். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோவிலுக்கு. ஈரோடு பட்லூர்லேருந்து காளிப்பட்டியிலேருந்து ஒரு சும்மா ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னாவே லெஃப்ட் சைடில் அந்த கோவில் உள்ளே போகணும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவில், sokkanathar malaiyur kovil. இது சிவன் கோவில். அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதோட காட்சி வியூ இது. உண்மையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த கோவில் இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா நானும் நிறைய டைம் போயிருக்கேன். பட்டு இப்போ தான் அந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டு சரி ஒரு வீடியோ ஒன்று பதிவிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த கோவில் இருக்குது. ஈரோடு டு பவானி, பவானிலேருந்து வெள்ளித்திருப்பூர், வெள்ளித்திருப்பூருக்கு ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் முன்னாடியே அந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போகிற வழி தான் அது. கோவில் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாறைகள்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட மலைகள் மாதிரி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்திருக்காங்க. கிரானைட் குவாரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஒருவேளை அந்த கோவிலும் ஒருவேளை அந்த சிவன் கோவில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாறையும் உடைச்சிருப்பாங்க. பட் அந்த கோவில் இருக்கிறனால அந்த பாறை தப்பிச்சிச்சின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கோவிலுக்கிட்ட போயிட்டுன்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம். முன்னாடி ஒருத்தர்கிட்ட வழி கேட்டு தான் அப்படி வந்துகிட்டே இருக்கோம். இதே ரோட்டில் போங்கன்னு சொன்னாங்க. பட் இங்கேயும் கொஞ்சம் வழி சரியாக தெரியல. இங்கே வண்டியை நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தோம், ஒரு வேளை இதில் போகலாமா அப்படின்ட்டு. பட் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கு தடம் இருக்குமான்னு தெரியல. போயிட்டுருக்கோம். மலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. என்னமோ அப்படியே சினிமா படத்தில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா என்னமோ செட்டு போட்ட மாதிரி இருக்குது. பட் பாறைகள்லாம் பாருங்கள் அங்கங்கே ஹோல்ஸாக ஹோல் ஹோலாக தெரியுது. ஓகே, போவோம் வாங்க.
வரும்போது அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். மேலே எப்படி போகிறது?
வந்துட்டோம். அங்க இருக்கு அந்த அங்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கீழே அந்த கோவில் மலைக்கு அடிவாரத்துக்கு வந்தாச்சு. கீழே ஒரு அப்படியே அப்பா பெரிய அரச மரம், இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது சுவாமி. இதெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல. பட் அந்த ஏரியாவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மரம் வந்து எத்தனை வருடமாக இங்கே இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் ஏகப்பட்ட மரம் இருக்குது பாருங்க இங்கேயே. பழைய சினிமா படத்தில் காட்டுற மாதிரியே பார்த்தீங்கன்னா இடமெல்லாம் அப்படியே என்னமோ பயங்கரமாக இருக்குது. சூப்பராக கீழே வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அடியில் வந்து கணபதி இருக்கார், விநாயகர் இருக்கார். அவர் ஒரு தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே நம்ம தொடர்ந்து வீடியோவில் மலை மேலே ஏறுவோம். அப்படியே கோவில் என்ட்ரன்ஸ், அதாவது மலை பாதை படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டோம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தி, அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா மக்கள் ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. கோவில் திறந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை கோவில் வந்து இப்போது க்ளோஸ் பண்ணிட்டு பூட்டிட்டாங்க மாதிரி சொன்னாங்க. அது மேலே போய் பார்க்கலாம், சாமி தரிசனம் செய்ய முடியுமான்னு தெரியல. பட் வாங்க மேலே போவோம், போய் பார்ப்போம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட் ஈரோட்டில் இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லி சில பேர்த்துக்கு தெரியாது, எனக்கும் தெரியல. கொஞ்சம் தெரியப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ நான் வந்து பதிவிடுறேன். மேலே போய் பார்த்தா தான் எனக்கும் தெரியும் எப்படி இருக்குது காட்சி அப்படின்ட்டு. பட் இன்னொரு அதிசயம் அங்கே பார்த்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பனைமரம். பனைமரம்னா நார்மல் பனைமரம் இல்லை, அந்த பனைமரம் பூ பூக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த பனைமரம் வந்து பூ பூத்து வந்து இறந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 90 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நான் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன். 90 ஆண்டுகளுக்கு மேலே பனைமரம் வந்து பூ பூத்துச்சுன்னா இறந்துரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி 2 பனைமரம் அங்கே இருந்தது பாருங்கள். அந்த காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தி, சிவனோட வாகனம். ஒரு தரிசனம் செஞ்சுட்டு நம்ம அப்படியே மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான படிக்கட்டு தான்.
வித்தியாசமாக இருக்குல்ல,
பாறையிலே செதுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
படிக்கட்டு ரொம்ப சின்னதா
கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. அது படிக்கட்டு கிடையாது. இது அந்த காலத்தில் அந்த பாறையில்
பாறையில செதுக்கிருக்காங்க.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக அளவில் வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோவில் கூகுள் மேப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கலர் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவருக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கெல்லாம் ஒரு கலர் இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க. பட் இதனாலே தெரியுது அடிக்கடி மக்கள் இங்கே வருவாங்க அப்படின்ட்டு.
பனை மரமே பூத்த அளவுக்கு எவ்வளோ வருஷம் இருக்கும்? கிட்டத்தட்ட 90 வருஷம் இருக்கும் அதுக்கு.
நானே இப்போ தான் பார்க்குறேன் பனை மரம்.
பூத்துருச்சுன்னா செத்துரும், அவ்வளோதான். அதோட ஆயுஸ் முடிஞ்சது. 90 வருஷம்னு சொல்லி
அது வேறு எவ்வளோ குண்டா இருக்குது, வேற லெவல்.
படிச்சிருக்கேன்.
மேலேருந்து எடுத்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
மேலே தான் பூட்டிட்டாங்களாமே, மேலே போய் பார்ப்போம். இதுக்கே எப்படி இருக்கு? இன்னும் ஊராட்சி மலை ஏறுனா
இங்கே சூடே இல்லை, அது சூடாக இருக்கும்.
தண்ணியெல்லாம் இருக்குது.
ஊத்துருன்னு நினைக்கிறேன். ஏ கலர் கலராக இருக்குது, எல்லாம்
சூரிய தீர்த்தம், சூரிய தீர்த்தம்.
கலர் கலராக இருக்குது,
இப்போ தெரியும் பார், பனைமரம்.
பயங்கரமாக இது. கத்தாழை செடி எதுவும் தண்ணி மேலே எழுதுறாங்க.
சுத்தமான தண்ணி தானே. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஊத்துரு.
சின்ன சின்ன ஊற்றுல பூட்டி வச்சுருக்காங்களே, மிஸ் ஆயிடுச்சே.
எவ்வளோ பெரிய நந்தி, தஞ்சாவூர் நந்தி மாதிரி இருக்கு. வச்சுக்கிறேன்.
பாருங்கள் நண்பர்களே, மேலே வந்துட்டோம். நந்தி சிலை, பெரிய நந்தி சிலை இருக்குது. உள்ளே போய் தான் பார்க்கணும். பூட்டி வச்சுருக்காங்கன்னா பூட்டு போடல, கோயிலுக்கு உள்ளே பூட்டு போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஒரு சங்கிலி மாதிரி போட்டு தான் வந்து சும்மா கேட்டு மட்டும் பூட்டி வச்சுருக்காங்க. அதை திறந்துட்டு வேணால் உள்ளே போய் பார்க்கலாம். பட் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கோவில் இப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்து
தீபாவளின்னு நினைக்கிறேன்.
அந்த சங்கிலியை திறந்து உள்ளே போய் பார்க்குறோம். பட் சாமியை பார்க்க முடியாது, பரவாயில்ல. இங்கே நிறைய சிலைகள்லாம் இருக்குது, எல்லா கோவிலையும் இருக்க மாதிரி தான்.
ஆஞ்சநேயர்,
ஐயப்பன் சுவாமி இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சபரிமலைக்கு மாலை போடுறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருமுடி கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அதற்காக தான் இருக்கும். பக்கத்துலேயே பல்லக்கும் இருக்குது.
சூரிய கடவுள்,
இன்னொரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்துல தான் வந்திருக்கோம். பட் இதுவும் அந்த அக்னி நட்சத்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான். பட் மழைகள்லாம் வந்து நிறையா வந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல, ஹீட்டெல்லாம் இல்லை, கொஞ்சம் காற்று நல்லாவே இருந்தது.
கன்னிமூல கணபதி, தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், கஜலட்சுமி, விஷ்ணு துர்க்கை.
இதற்கு முன்னாடி பாருங்கள், அந்த பின்புறம் உள்ள கேட்டு வந்து பார்த்திங்கன்னா பூட்டியிருந்தது. அதுக்கு பின்னாடி இருக்க மலைகள் பாருங்கள், கிட்டத்தட்ட சூப்பராக வியூ பாயிண்ட் அருமையாக இருந்திருக்கும். பட் பார்க்க முடியல.
இது நவகிரகம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபோட்டோ வந்து நான் ஒரு பதிவிடுறேன். அதுதான் கோயிலுக்குள்ளே இருக்க சொக்கநாதர் மூலவர். அப்புறம் உள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய சன்னதி இருக்குது. பட் என்னென்ன உள்ள சுவாமிகள் இருக்காங்கன்னு தெரியல. பட் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் கூகுளில் தான் எடுத்தேன், ஃபோட்டோ மட்டும்தான். இப்போது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோவில் வந்து சுற்றி வந்து வந்துட்டோம். பட் அங்கே என்னென்ன சாமி இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வெளியே வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒரு திரும்ப ஒரு ரவுண்டு கோயிலில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். பட் அதோட காட்சியும் பாருங்கள், அது நல்லாயிருக்கும். இப்போ அங்கே ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. பட்டு நல்ல மழை காலத்தில் வந்தீங்கன்னா அந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சம்மருங்கிறனால பார்த்தீங்கன்னா வெயில் காலம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் அப்படியே ட்ரையாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இடம் சூப்பராக இருக்குது.
பின்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தியூர் அந்த பர்கூர் மலை இருக்குல்ல, வீரப்பன் காடும்பாங்கள்ல, அதாக தான் இருக்கும் இந்த மலை எல்லாமே.
மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையோட பார்டரில் இந்த கோவில் இருக்குது.
அந்த கேட்டு பூட்டியிருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இருக்க வியூ பாயிண்ட் இந்த பாறைகள் தான் அது. அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் சப்போஸ் அது போக முடியல, நீங்கள் யாரும் இந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் சைடில் அது ஒரு வழி இருக்குது, படிக்கட்டில் ஏறி வந்தோம் பார்த்தீங்களா மலைகளில், அப்போ இருந்த படிக்கட்டு இருக்குது, அது வழியாக போகலாம்.
செம்மண் காடு தான் சுற்றியும்.
பட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க, சைடில் எதுவும் பிடிக்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லை. பட் வியூ பாயிண்ட் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தான். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. அது கல்குவாரியெல்லாம் அங்கே இருக்க மாட்டிருக்கு. கல் எல்லாம் பாறையெல்லாம் நிறையா உடைச்சிட்டாங்க. வரும்போது இருந்து இங்கே ஒரு கல்குவாரி இருக்குது. அங்கே தனியாக ஒரு மலை ஒன்று தெரியுது. அந்த மலை என்னென்னு சொல்லி தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அந்த ஏரியா மக்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுமையான ஒரு கோவில், ஈரோடு மாவட்டத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் தெரியாது. அப்படி சப்போஸ் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க நண்பர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் ஒன்று கேட்டோம். இந்த கோவில் எப்போ வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும்னு கேட்டதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போவாங்க அப்படிமா சொன்னாங்க. கிரிவலம் அப்படின்னா கோயிலுக்குள்ளேயே தான் சுற்றி வருவாங்கன்றிருக்கு.
இங்கேயும் தாமரை முளைச்சிருக்கு.
இந்த தண்ணியில் இருக்க செடி பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரியும் தெரியல, அது அடுக்கடுக்காக வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது.
தேனிலாம் இருக்கு. தாமரை மாதிரி இல்லை.
அந்த செடியை பற்றி பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தேனி வந்து தேன் ஒழுகுது.
வீடியோவை முழுமையாக பார்த்தவருக்கு நன்றி. மேலும் அடுத்த வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் vasanth Jack vlogs. நன்றி, thank you.